Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ongc அப்படிங்கிறக்கூடிய oil and natural gas corporation மத்திய அரசு கம்பெனியில் வந்து சவுத்தர்ன் செக்டர் சென்னை காரைக்காலில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நான் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போல் முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சிக்க வீடியோக்கு கீழே உள்ள சோப்புகளை சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணலன்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம Telegram group and Facebook குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலிகிராம் வச்சுருக்கவங்க கட்டாயம் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள், அப்போ தான் ஒர்க் ஆகும். ஸோ யூடியூப்லேருந்து நோட்டிஃபிகேஷன் லேட்டாக போகுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது பெர்மனெண்ட் தான். இது வந்து நீங்கள் எப்போதுலேருந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். 31/1/2019 பிப்ரவரி 20 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் ongcindia.com வெப்சைட்டில். ஸோ Ongc கம்பெனியை பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு பெரிய கம்பெனி. ஸோ இதில் வந்து மொத்தம் 18 விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. 86 மேற்பட்ட காலியிடம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு லெவலாக பிரிச்சிருக்காங்க. A2, A1, W1 அந்த மாதிரி அந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி சேலரி எல்லாமே இருக்குது. இதில் கொடுத்துருக்க சேலரியை விட அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அலோவன்ஸு, இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி. ஸோ அந்த 18 விதமான போஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்தந்த போஸ்ட்டு யார் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு இந்த மாதிரி எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. So first assistant technician instrumentation. First நீங்கள் இதை பார்க்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அந்த நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ எத்தனை போஸ்ட் நீங்கள் எலிஜிபிள்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரே இதான் அப்ளை பண்ண போகிறீங்க, மற்ற எல்லாத்துக்கும் ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு போஸ்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து 3 years diploma in instrumentation engineering படிச்சிருக்கணும். செகண்ட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் assistant technician mechanical 3 years diploma in mechanical engineer படிச்சிருக்கணும். ஸோ மூணாவது Assistant டெக்னீஷியன் எலக்ட்ரானிக்ஸ் வந்து அதே மாதிரி 3 years diploma in electronics இல்லைனா டெலிகம்யூனிகேஷன் ENT engineering R இதெல்லாம் இப்போ எதுவுமே படிக்கல அப்படின்னா MSc in physics with electronics அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது, அதையும் படிச்சிருக்கலாம். ஸோ அடுத்தது Assistant கிரேட் 3 டிரான்ஸ்போர்ட் போகலாம். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஸோ எத்தனை போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதே இதிலே பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. இதுக்கு 3 years diploma in automobile இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்துருக்கலாம். இல்லைனா post graduate diploma in business management இல்லைனா அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருக்கலாம். இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கலாம். ஸோ எது படிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு வேலிட் ஹெவி லைசன்ஸ் வேணும். ஸோ ஆறாவது post junior technical assistant survey. So இதில் வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐயில் சர்வே ட்ரேட் எடுத்து படிச்சிருந்துருக்கணும். ஸோ 10th with சயின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் குவாலிஃபிகேஷனு ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்லாஷ் மாதிரி ஒரு கோடு மாதிரி போட்டாங்கன்னா அல்லதுன்னு அர்த்தம். கமா போட்டால் தான் ரெண்டுமே படிக்கிற மாதிரி அர்த்தம். ஸோ எல்லாமே ஸ்லாஷ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அல்லது அது அப்படி நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. ஸோ ஜூனியர் Assistant அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 5 வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் பிகாம் ப்ளஸ் டைப்பிங் ஸ்கில் உங்களுக்கு இருக்கணும். ஸோ அது மட்டும் 30 வேர்ட் பர் மினிட் டைப் பண்ணுற அளவுக்கு ஸ்கில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இல்லை டிப்ளமோ ஆஃப் மினிமம் 6 மந்த்துக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ஒரு மாதிரி ஒரு எவிடன்ஸ் உங்களுக்கு வேணும், ஒரு சர்டிஃபிகேட் வேணும். ஸோ அந்த மாதிரி ஜூனியர் ஃபயர் சூப்பர்வைசர் அடுத்த போஸ்ட்டு. ஸோ இதுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு 6 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபயர் சர்வீஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்கணும். டிரைவிங் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ இந்த ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்ப்பாங்க, எல்லா போஸ்ட்டும் கிடையாது. ஒரு இந்த ஃபயர்மேனு இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு மட்டும் ஃபிசிக்கலு, அதுக்கு ரன்னிங்கு அந்த மாதிரி இருக்கும்.
சொல்லப்போனால் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். எந்த ஊரை சேர்ந்த யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படியே சொன்னால் நேரமாக ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. 10வது போஸ்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன், ஜூனியர் Assistant. ஸோ இதுக்கு மொத்தம் 9 காலி இருக்குது. ஸோ இதுக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி typing skill 30 word per minute type பண்ண இது தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு 6 மாதம் ஒரு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ஒரு எவிடன்ஸ் வேணும், சர்டிஃபிகேட் வேணும். ஸோ இந்த மாதிரி அவ்வளோத்தையும் பார்த்துக்கோங்க. மொத்தம் 18 விதமான போஸ்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ அடுத்து ஃபிசிக்கல் வந்து எல்லாருக்கும் கிடையாது. இதில் மொத்தம் 18 போஸ்ட் இருக்குது இல்லையா? ஸோ அதில் வந்து junior fire supervisor and junior fireman இந்த ரெண்டு விதமான போஸ்ட் மட்டும் ஃபிசிக்கல் பார்க்குறாங்க. எல்லா கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கும் 168 சென்டிமீட்டர், எஸ்டிக்கு வந்து 163 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். செஸ்ட்டு வந்து 81.5 இருக்கணும். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டில் சில ஸ்டேட்டில் குள்ளமாக இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் 152 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 147 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஃபிசிக்கலு, அதுக்கப்புறம் ரன்னிங் எல்லாமே இருக்குது. ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு 800 மீட்டர் 4 நிமிஷத்தில் ஓடணும், பெண்களுக்கு 800 மீட்டர் 6 நிமிஷத்தில் ஓடணும். ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த டிரைவிங் ஸ்கில் அதையும் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ஏணியில் ஏறணுங்கிறாங்க, தூக்கிட்டு ஓடணுங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சில இது இருக்குது. ஸோ மற்ற போஸ்ட்டுக்கு வந்து சில வித டெஸ்ட் இருக்குது. அந்த என்னென்ன போஸ்ட்டுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட் டெஸ்ட் இங்கிலீஷில் வைக்கிறாங்க. ஸோ ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் ஜூனியர் Assistant அஃபிஷியல் லாங்குவேஜ்னு இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் டிகிரி இன் இங்கிலீஷ் ஹிந்தி படிச்சிருக்கணும். ஸோ அந்த போஸ்ட் மட்டும் டைப்பிங் டெஸ்ட் ஹிந்தி வைக்கிறாங்க. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அடுத்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜூனியர் ஃபயர்மேன் சூப்பர்வைசர் பொறுத்தவரைக்கும் driving test, physical standard, physical efficiency test வைக்கிறாங்க. ஸோ மற்ற ரெண்டு போஸ்ட் ஜூனியர் மோட்டார் வெஹிக்கிள் அதுக்கு வந்து டிரைவிங் டெஸ்ட் மட்டும் வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஸ்கில் டெஸ்ட் தான், எக்ஸாம் உண்டு. ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு A1ஆ A2வா W1ஆ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ A1 A2 பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் மேக்ஸிமம் மினிமம் 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். ஒரு பர்டிகுலர் டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. 21/2/1989லேருந்து 21/2/2001 இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபிசி நான் கிரிமி லேயர், அதாவது பிசி எம்பிசி டிஎன்சி சேர்ந்து தான் ஓபிசி. ஸோ அதில் வந்து நான் கிரிமி லேயரில் இருப்பீங்க. ஸோ அதில் வந்து 18லேருந்து 33 வயசு வரைக்கும். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து 18லேருந்து 35. ஸோ W1க்கு அதேமாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த போஸ்ட்னா அப்ளை பண்ணுறீங்களோ, நீங்கள் எலிஜிபிள்னு நினைக்கிறீங்க எல்லா போஸ்ட்டுக்கும் அந்த வயசை செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரிலாக்ஸேஷனும் ஒரு சில அந்த PWD candidate கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு 31/1/2019, லாஸ்ட் டேட் 20/2/2019 சொல்லியிருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஆன்லைனில் தான் டெஸ்ட் வைக்க போகிறாங்க. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ் ஹிந்தி 3 லாங்குவேஜ்லையும் இருக்கும். ஏப்ரல் மாதம் வைக்கிறதா டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோட்டோ வந்து 20லேருந்து 50 கேபி இருக்கணும், சைனு 10லேருந்து 20 கேபி இருக்கணும். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 370 ரூபா ஃபீஸ் கட்டணும் ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு. ஸோ SC ST PWD ex-serviceman கேண்டிடேட்டுக்குன்னா fees கட்ட வேண்டாம்.
ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்பிஐ பேங்க்கில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணால் அவங்க கொடுத்துருக்க அக்கௌண்ட் நம்பருக்கு. செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு, அதுக்கு ஃபிசிக்கல் இருக்கிற ஆளுக்கு ஃபிசிக்கல் அந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கு ஒரு டிரைவிங் டெஸ்ட்டு எல்லாம் வைக்கிறாங்க. ஸோ கம்ப்யூட்டர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷில் 3 லாங்குவேஜும் இருக்கும். ஸோ அதனால் யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். நெகட்டிவ் மார்க்குங்கிறது கிடையாது. ஸோ அடுத்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க அந்த மாதிரினா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அகாடமிக் மார்க்கும் ஒரு 10 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பின்னாடி பார்ப்போம். ஸோ ஒரு 80 கொஸ்டின் உங்கள் நீங்கள் செலக்ட் பண்ண சப்ஜெக்ட்லேருந்து வரும். அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ் வந்து 10 மார்க்கு. நீங்கள் ஏதோ அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் 300 மார்க்கு. ஸோ அதுமாதிரி அதுவும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக சில போஸ்ட்டுக்கு வந்து அகாடமிக் குவாலிஃபிகேஷன் வந்து 15 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கலாம். அகாடமிக்குங்கிறது அவங்க சொன்ன குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எடுத்திருக்க பெர்சன்டேஜ் பொறுத்து. ஸோ அதுவும் கீழே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் இவ்வளோ பெர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை இத்தனை மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பேசினா ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ இதில் அதிகமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா அந்த 18 போஸ்ட்டுக்குள்ள குவாலிஃபிகேஷனு. ஸோ அவ்வளோதான். மற்றபடி இதில் தெரிஞ்சிக்க எதுவுமே இல்லை. எக்ஸாம் இது எப்படி நடக்கும், ஏஜ் இது, ஃபீஸ் இது, அப்படி எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ அந்த 18ல் நீங்கள் உங்களுக்கு எதுனா தகுதி இருக்கிறது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி கேண்டிடேட்டுக்கு எல்லாத்துக்குமே தகுந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.